சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த அமாவாசையிலிருந்து வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி வரைக்கும் தொடர்ந்து 15 தினங்கள் முன்னோர் சாபத்தை நீக்கக்கூடிய முன்னோர் வழிபாட்டு தியான முறையை நாம பயிற்சி முறையா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு 13வது நாள் பயிற்சியை தொடங்க போறோம். இந்த 13வது நாள் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா வளர்பிறை வியாழன். அதாவது நீங்க அமாவாசை அன்னைக்கு தொடங்க முடியலையேன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த வளர்பிறை வியாழன்ல தொடங்கினாலும் மிகவும் சிறப்பு. ஏன்னா வளர்பிறை வியாழன்கிறது நமக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தேவையானதெல்லாம் யாரு கொடுப்பாங்கன்னு பார்த்தா உங்களுடைய முன்னோர்கள் தான். இந்த வளர்பிறை வியாழன்ல வேண்டிக்கும் போது மேலும் அது மேன்மை அடையும். பொதுவா நம்மளுடைய கலாச்சாரத்துல எப்படி இருக்குன்னா, இந்து தர்மத்துல அமாவாசை இன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னாங்க. இந்த தர்ப்பணம் செய்யும் போது அவங்கள நினைச்சு நாம செய்வோம். அப்ப இன்றைய கால சூழ்நிலையில எல்லாரும் தர்ப்பணம் செய்யறாங்களான்னு பார்த்தா செய்யறதில்ல. காரணம், காலத்தின் கட்டாயம், செய்ய முடியல. வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யறாங்க. இப்ப அப்படி செய்ய முடியலன்னு என்ன ஆயிடுதுன்னா, நமக்கு முன்னோர் நம்மளை சபிச்சுட்டாங்க அப்படிங்கிற கவலை நமக்குள்ள வந்துருது. உங்களை முன்னோர் சபிச்சுட்டாங்க அப்படின்னு ஜோதிடர்களும் சரி ஆன்மீகவாதிகளும் சரி உங்களை பிளேம் பண்றாங்க. அப்ப நீங்க பயப்பட ஆரம்பிக்கிறீங்க. எந்த முன்னோரும் சபிக்க மாட்டாங்க. நீங்க முன்னோரை மனசுல நினைச்சாலே போதும், அவங்க உங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. முன்னோர்கள்ட்ட என்ன கேட்கலாம்? ஆரோக்கியம், அறிவு, பொருளாதாரம், வாழ்க்கை துணை, திருமணம், வாரிசு, இதெல்லாம் கேட்கலாம். இதுதான் நமக்கு இன்னைக்கு தேவையா இருக்கு எல்லா மனிதர்களுக்குமே. இதுல எது எது நமக்கு தேவையோ அதை நம்ம முன்னோர்கள்ட்ட கேட்டு தியானம் பண்ணோம்னா நிச்சயம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு பரிபூர்ணமாக வழங்குவார்கள். அதனால அந்த நம்பிக்கையோட நாம இன்னைக்கு 13வது நாள் தியானத்தை தொடங்குவோம். நான் சொன்ன மாதிரி இந்த 13வது நாள் தியானம் எந்த கிழமையில வருதுன்னு பார்த்தா வளர்பிறை வியாழன். இந்த வளர்பிறை வியாழனுக்கு ஔவையார் கொடுக்கிற பேரு பொன் அப்படின்னு கொடுக்கிறார். வியாழக்கிழமையை பத்தி சொல்லும் போது வாசியோகத்துல பொன் அப்படின்னு சொல்றார். பொன்னா என்னது? மாசற்ற தங்கம், அவ்வளவு மேன்மையானது. இதைத்தான் குரு பார்க்கின் கோடி நன்மைனாங்க. பிற்காலத்துல இது என்ன ஆயிடுத்துன்னா, யோகாசனம் சொல்லி கொடுக்கிறவங்க எல்லாம் குருன்னு சொல்லிட்டாங்க.
அந்த குருவை பார்க்கறத பத்தி அவங்க சொல்லல. குருன்னு சொன்னது வியாழக்கிழமை, வளர்பிறை வியாழன், தேய்பிறை வியாழன். தேய்பிறை வியாழன் என்ன செய்யுங்கிறத அடுத்த பௌர்ணமி வரும்போது நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். இப்ப வளர்பிறை வியாழன், அதாவது நீங்க ஏற்கனவே ஆஹா ஐயா ஒரு நல்ல காணொலி வெளியிட்டாரு, நம்மளால அமாவாசையிலேருந்து செய்ய முடியலையேங்கிற கவலை நிறைய பேருக்கு இருக்கும். நாளைக்கு செஞ்சிருங்க. ஏன்னா ஒரு மனிதன் அமாவாசை பௌர்ணமி வரைக்கும் காத்திருக்கணும்னா 15 தினங்கள் ஆகும். ஆனா வியாழக்கிழமைங்கிறது 7 நாளைக்குள்ள வந்துடும். அதுல நான் அடுத்து வர்றது வளர்பிறை வியாழன். நாளையிலிருந்து தொடங்கினா கூட உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். முன்னோர் சாபம் முழுமையாக நீங்கும். இன்னைக்கு 13வது நாள் பயிற்சியை தொடங்குவோம். முதல்ல கோமுக ஆசனத்துல உட்கார்ந்துக்கணும். இந்த கோமுக ஆசனம் காலை இப்படி போட முடியாதவங்க கவலைப்பட வேண்டாம். கட்டில்ல இப்படி உட்கார்ந்துட்டு கண்டிப்பா ஒரு கால் மடக்க வரும், இன்னொரு காலை இப்படி போட்டு உட்காந்துக்கலாம். இப்ப அப்படியே மேருதண்ட முத்ரால உட்காந்துக்கங்க. ஆதி முத்திரை, இடது கைய ஆதி முத்திரை வச்சு அப்படியே மடி மேல வச்சுக்கோங்க. வலது கை கட்டை விரலால வலது மூக்க மூடி இடது மூக்கு வழியா மெதுவா மூச்சை உள்ள இழுக்கணும். இடது மூக்கு வழியாவே மெதுவா மூச்சை வெளியில விடணும். நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். மூலாதாரம் ஹம் சோ. சுவாதிஷ்டானம் ஹம். சோ. மணிப்பூரகம் ஹம். சோ. அநாகதம் ஹம். சோ. விசுத்தி ஹம்.
சோ. ஆக்ஞா ஹம். சோ. சகஸ்ராரம் ஹம். சோ. தளர்த்தி கொள்ளவும். இப்ப மேருதண்ட முத்ரால உட்காந்து கண்ணை மூடி உங்களுடைய முன்னோருடைய பேர், அப்பா அம்மா இல்லைன்னா அவங்க பேரை நினச்சிக்கோங்க. அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா தாத்தா பாட்டி பேரை நினச்சிக்கோங்க. அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி எல்லாரையுமே நினச்சிக்கணும். நீங்கள் அப்பா வழி மாத்திரம்தான் நினச்சிக்கணுங்கல்ல. இப்போ பெண்கள்னா உடனே நான் திருமணமாகி போயாச்சு அதனால கணவர் வழி மட்டும் நினைக்கணுமான்லாம் இல்லை. கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மா, உங்கள் அப்பா அம்மாவோட தாத்தா பாட்டி, உங்கள் அப்பா அம்மாவோட கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, 3 தலைமுறை 7 தலைமுறை வரைக்கும் கூட நினைக்கலாம். நமக்கு பேர் தெரியலன்னா கவலை இல்லை. பேர் தெரிஞ்சால் அவங்க பேரை மனசில் நினச்சிக்கங்க. கண்ணை மூடி உட்காந்து அவங்க பேரை மனசில் ஒரு தடவை சொல்லிண்டு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அவங்க நிச்சயம் பரிபூரணமாக ஆசி வழங்கி உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாங்க. மெதுவாக கண்ணை திறந்துக்கங்க.
நாளைக்கு 14வது நாள் பயிற்சியில் சந்திப்போம். Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். நமது பயிற்சி மையத்தில் தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் குழுவாகவும் தனிப்பட்ட முறையிலும் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.